Tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அடுத்த தாக்குதல் கொலம்பியாவிற்கு மேலே. வெனிசுலா நாட்டிற்கு அருகில் இருக்கின்ற கொலம்பியா நாட்டினுடைய அதிபர் ஒரு கொக்கைன் போதை வஸ்து கடத்தல்காரன் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. அவரின் மீதான தாக்குதல் நடைபெறுமா இல்லையா என்ற கேள்விக்கு நடைபெறத்தான் வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். தனியான தொழிற்சாலைகளை வைத்து கொக்கைன் போதை வஸ்தை தயாரித்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்கின்றவர் அவர் என்றும், செத்துப்போன ஒரு நாடு என்றும், மோசமான ஒரு தலைவர் என்றும் அவரை கூறியிருக்கின்றார். கொலம்பியா நாட்டினுடைய அதிபர் தன்னை திட்டுவதை நிறுத்துங்கள் என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு கூறி, தன்னுடைய வரலாறே தெரியாத ஒருவர் தேவையற்றவாறு கதைத்து திரிகின்றார் என்று காட்டமான கருத்து. நிக்கோலஸ் மடுரோ சட்டப்படி தெரிவு செய்யப்பட்ட ஒருவர் அல்ல, ஐரோப்பிய ஒன்றியம் பல்டி சட்டப்படி தெரிவு செய்யப்பட்ட ஒருவர் என்று கூறினால் அமெரிக்கா வழக்கு தொடர முடியாத சூழ்நிலை வரும் என்பதனால் ஏற்பட்டிருக்கின்ற சித்து விளையாட்டு. நேற்று மாலை நிக்கோலஸ் மடுரோ அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டார். அவருடைய மனைவியும் நிறுத்தப்பட்டார். சம்பிரதாய பூர்வமான வழக்கு முன்வைக்கப்பட்டது. அத்தருணம் நீதிபதி நீர் யார், நிக்கோலஸ் மடுரோவா என்று கேட்டார். அதற்கு அவர், நான் நிக்கோலஸ் மடுரோ தான், அது மட்டுமல்ல வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதி என்னை கடத்தி வந்திருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். அதற்கு நீதிபதி ஆர்வின் கெல்லர்ஸ்டீன் அந்த கேள்விக்கான பதில் இப்பொழுது அல்ல, அதற்கு தருணம் இருக்கின்றது என்று அவரை கண்டித்திருக்கின்றார். இது ஆரம்ப விசாரணை மட்டுமே என்றும் கூறியிருக்கின்றார். நிக்கோலஸ் மடுரோவினுடைய சட்டத்தரணிகள் எடுத்துரைத்த கருத்தின்படி ஜனாதிபதி என்று குறிப்பிடப்படுமாக இருந்தால் சிறைச்சாலையில் அவருக்கு சிறப்புரிமை வழங்கப்பட வேண்டும். மேலும் கடத்தினார் என்று கூறினால் இந்த வழக்கு வேறொரு இடத்திற்கு சென்றுவிடும். எனவே இந்த இரண்டு விடயங்களையும் வைத்து அவர் தன்னுடைய வழக்கை நடத்த இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் நிக்கோலஸ் மடுரோ இந்த வழக்கை எப்படி எடுக்க வேண்டும் என்பதற்கு சரியான இலக்கு இந்த நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை விசாரிக்க முடியுமா, அதற்கான சட்ட வரைவு உங்களிடம் இருக்கின்றதா என்பதுதான் முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. முன்னர் ஜி.ஜி. பொன்னம்பலம், செல்வநாயகம் போன்றவர்கள் இலங்கையினுடைய நீதிமன்றம் ஒன்றிற்கு எதிராக ட்ரையல் அட் பார் என்கின்ற வழக்கில் இந்த வழக்கில் இழைக்கப்பட்ட குற்றத்தை விசாரிப்பதற்கு இந்த நீதிமன்றிற்கு தகுதி இல்லை என்று வழக்கை வைத்து குற்றத்தை விசாரிக்க முன்னராகவே அதை தோற்கடித்தார்கள். இதுபோல காலஞ்சென்ற முன்னாள் தமிழக முதலமைச்சர் மு. கருணாநிதி அவர்களினுடைய சர்க்கரை விவகார ஊழலில் அந்த நீதிமன்றிற்கு அதை விசாரிக்க அனுமதி இருக்கின்றதா என்று கேட்டு வழக்கொன்றை தாக்கல் செய்த பின்னர் தான் இலங்கை வந்த ஜி.ஜி. பொன்னம்பலம் மரணமடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த விவகாரத்தில் அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் அமெரிக்கர் அல்லாத ஒருவரை இப்படி விசாரிக்க முடியுமா, அப்படி ஒரு நீதிமன்றை அமைக்க முடியுமா என்ற கோணத்தில் ஒரு வழக்கை இவர்கள் எதிர்கொள்ள தயாராகின்றார்களா தெரியவில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த பூமியின் தென்புறத்திலே இருக்கின்ற அரை பங்கு கோளமும் எமக்குத்தான் சொந்தம் என்ற ஒரு புகைப்படத்தை வெளியீடு செய்திருக்கின்றார். எனவே அமெரிக்கா பூகோள பந்தின் பூமத்திய கோட்டின் தெற்கு புறம் இருக்கின்ற பகுதிகளில் சீனா செலுத்திய ஆதிக்கங்களை தகர்த்து தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி பழைய குடியேற்றவாதம் ஒன்றிற்கு செல்ல இருப்பதன் அடையாளங்களினுடைய முதலாவது சமிக்ஞையாக இது இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய தென் அமெரிக்க தாக்குதல்கள் முடிவடைந்துவிடப் போவதில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தம்முடைய அடுத்த இலக்கு கொலம்பியா நாடு என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அந்த நாடு ஒரு நோயுற்ற நாடு என்றும் அதை நோயுற்ற இன்னொருவர் தலைமை தாங்கி கொண்டிருக்கின்றார் என்றும் கடும் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அவருக்கு எதிராகவும் இராணுவ நடவடிக்கை எடுக்கலாம் என்று மிரட்டி இருக்கின்றார். அமெரிக்க அதிபரினுடைய ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் ஏறிய பொழுது நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு அடுத்தது கொலம்பியா என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கொலம்பியா ஒரு நோயுற்ற நாடு, அது நோயுற்ற தலைவர் என்று வர்ணித்திருப்பதானது அவருடைய அடுத்த பாய்ச்சல் அங்கு நோக்கி இருக்கலாம் என்ற அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. கொலம்பியா அதிபர் கொக்கையின் போதை வஸ்துக்களை அமெரிக்காவிற்கு எதிராக தொடர்ந்து ஏற்றுமதி செய்கின்றார் என்றும் இனி அது நடைபெறாதென்றும் அவருடைய தொழிற்சாலைகள் இயங்காதென்றும் கூறியிருக்கின்றார். இது கொலம்பியாவினுடைய ஜனாதிபதி குஸ்தாவோ பெட்ரோவை குறிவைத்து தான் கூறப்பட்டாலும் கூட அவருடைய பேரை குறிப்பிடாமலே டொனால்ட் ட்ரம்ப் இந்த கருத்தை குறிப்பிட்டார். டொனால்ட் ட்ரம்பினுடைய 15,000த்திற்கு மேற்பட்ட படைகள் இப்பிராந்தியத்தில் தொடர்ந்தும் தங்கி இருப்பதானது இது போன்ற புயல்கள் வீசப்போவதன் அடையாளமாகவும் அச்சமாகவும் இருக்கின்றது. கொலம்பியா பற்றி இப்படி கூறுகின்றீர்களே, அடுத்த தாக்குதல் கொலம்பியா மீது நடக்குமா என்று நிருபர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதிலுரைத்த டொனால்ட் ட்ரம்ப் அப்படி ஒரு செயல் அவசியம் என்று தனக்கு தெரிவதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். சென்ற ஆண்டு அக்டோபரில் கொலம்பியா நாட்டினுடைய அதிபரை ஒரு போதைப் பொருள் தலைவர் என்றும் நாக்கோ மன்னன் என்றும் அவரை எச்சரித்திருந்தார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய வெனிசுலா மீதான தாக்குதலை முதல் முதலாக கண்டித்தது கொலம்பியா நாட்டினுடைய அதிபர் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தாக்குதலில் 40 பேர் வரை கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வெனிசுலா நாட்டு அரசு அமெரிக்க படைகள் வந்தால் தாக்குதல்களை நடத்துங்கள் என்று பொதுமக்களுக்கு தாராளமாக ஆயுதங்களை வழங்கியிருந்தது. இப்பொழுது பொதுமக்கள் அந்த ஆயுதங்களுடன் வீதிகள் தோறும் நடமாடி திரிகின்றார்கள். அமெரிக்க ராணுவம் இறங்கினால் தாக்குதலை நடத்தப் போவதாகவும் கூறுகின்றார்கள். ஆகவே மக்கள் அந்த நாட்டை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவிற்கான எதிர்ப்பு அங்கு இருக்கத்தான் செய்கின்றது.
அமெரிக்க ஜனாதிபதிக்கு கொலம்பிய ஜனாதிபதி எழுதியிருக்கும் பதிலில், டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே, என்னை திட்டுவதை நிறுத்துங்கள், உங்களுக்கு உங்களுடைய வரலாறே தெரியாது, எங்களுடைய வரலாற்றை எழுதுவதற்கு நீங்கள் யார் என்றும் அவர் மீது கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. வெனிசுலா மக்களினுடைய நலமே முக்கியம், அதற்கு ஏற்ப அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என்று கூறிய ஐரோப்பிய ஒன்றியம் சர்வதேச சட்டங்களை கடைபிடிப்பது அவசியம் என்று கூறி கடைசியாக விவகாரத்திற்கு வந்திருக்கின்றது. நிக்கோலஸ் மடுரோ சட்ட முறைப்படி தேர்வு செய்யப்பட்ட ஒருவர் அல்ல என்று கூறியிருக்கின்றது. அமெரிக்காவில் நீதிமன்றத்தில் தொடங்கப்படுகின்ற வழக்கில் நிக்கோலஸ் மடுரோ சட்டப்படி ஒரு நாட்டில் தேர்வு செய்யப்பட்டவராக இருந்தால் அமெரிக்க நீதிமன்றத்தினால் தண்டிக்க முடியாத சூழல் இருப்பதனால் அமெரிக்கா இவர் சட்ட முறைப்படி தெரிவு செய்யப்பட்டவர் அல்ல என்று கூற அதற்கு வழிமொழிந்திருக்கின்றது ஐரோப்பிய ஒன்றியம் என்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. மேலும் இந்த பிரச்சனை இத்துடன் முடியட்டும், பிராந்தியங்களுக்கு பரவ வேண்டாம் என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் கேட்டிருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கை மேலும் பரவும் என்பதையே காட்டுகின்றது. நிக்கோலஸ் மடுரோ அமெரிக்காவினுடைய நீதிமன்றில் அமெரிக்காவினுடைய நீதிபதி ஆர்வின் ஹெல்லஸ்டைன் இதை விசாரிக்கின்றார். இவருக்கு வயது 92. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பில் கிளின்டனினால் இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டவர். மிகுந்த ஆழமான சட்ட அறிவு கொண்டவர் என்று கூறப்படுகின்றது. நிக்கோலஸ் மடுரோ அவருடைய மனைவி ஆகிய இருவர் மீதும் குற்றப்பத்திரம். இந்த குற்றப்பத்திரத்தில் 5 முக்கிய விடயங்கள் இடம்பெறுகின்றன. முதலாவது, கொலம்பிய கிளர்ச்சியாளர்களுடன் சேர்ந்து நிக்கோலஸ் மடுரோ அமெரிக்காவிற்குள் கொக்கையின் போதை வஸ்தை கடத்துவதற்கு திட்டமிட்டவர் என்கின்ற 2020ஆம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்பினுடைய பழைய குற்றச்சாட்டு ஒன்று. இரண்டாவது, நிக்கோலஸ் மடுரோ பாராளுமன்ற உறுப்பினரில் இருந்து அமைச்சர் பதவி வகித்து அதன் பின்னர் அதிபராக வரும் வரை தன்னுடைய அதிகாரத்தை ஊழலுக்கே பயன்படுத்தினார் என்றும் இதனால் அயல் நாடுகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தினார் என்பதும் அடுத்த விடயமாகும். மூன்றாவது, தனது பதவியை பயன்படுத்தி போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு உதவிகள் பலதை செய்து அவர்களை காப்பாற்றினார். நான்காவது, போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு ராஜதந்திர கடவுச்சீட்டுகளை வழங்கி அவர்களை நாடுகளுக்குள் இலகுவாக பயணிக்கவும் வழி செய்து கொடுத்தார். ஐந்தாவது, வெனிசுலாவில் நடைபெற்ற தேர்தலில் மோசடி செய்து சட்டபூர்வம் அற்ற ஒரு தேர்தல் தலைவராக இவர் இருக்கின்றார் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவர் இவருடைய மனைவி தவிர மேலும் 6 பேர் மீது இந்த குற்றப்பத்திரம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இப்போதைய உப அதிபர் இதிலிருந்து தப்பி இருக்கின்றார். ஆனால் மற்றவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.